Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி Sahana's Kitchenல நம்ம பஞ்சு போல் சாஃப்டாக தட்டு இட்லியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக கம கமனு வாசனையோட தக்காளி குருமாவும் எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சுவையாக தட்டு இட்லியும் தக்காளி குருமாவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி ஊற வைக்கிறதுக்கு இட்லி அரிசி 3 கப் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து உளுந்தம்பருப்பு 1 கப் எடுத்துக்கலாம். அதோட வெந்தயம் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 5லேருந்து 6 மணி நேரம் ரெண்டையும் வந்து ஊற வைக்க போகிறோம். ரெண்டையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சிடலாம். அரிசி ஊற வச்சாச்சு. அடுத்து உளுந்தம்பருப்புலையும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஊற வச்சிடலாம். அடுத்து ஜவ்வரிசி 1/4 கப் எடுத்திருக்கேன். அதுலேயும் தண்ணி சேர்த்துட்டு அதையும் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அவல் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அவல் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இப்போ அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி பருப்பு எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. அவளையும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போது ஃபஸ்ட்டு உளுந்தம்பருப்பை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். கிரைண்டரில் இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கிரைண்டரில் உளுந்தம்பருப்பு அரைச்சாச்சு. இது மாதிரி பபுள்ஸ் வர்ற வரைக்கும் நம்ம அரைக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். அடுத்து அரிசி, ஜவ்வரிசி, அவளையும் சேர்த்து அரைச்சி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இது மாதிரி கை வச்சு நல்லா கலந்துக்கலாம். கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 7லேருந்து 8 மணி நேரம் இதை ஃபெர்மெண்ட் பண்ண போகிறோம். அப்படியே வச்சிடலாம். மாவு நல்லா புளிக்கட்டும். இப்போது மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பொங்கி இருந்தால் தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்து நம்ம தக்காளி குருமா வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றலாம். ஃபஸ்ட்டு குருமா வைக்கிறதுக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் 3, பூண்டு 6 பல், இஞ்சி ஒரு 2 துண்டு, ஒரு பட்டை, கிராம்பு 3 சேர்த்துட்டு நான் ஏற்கனவே முந்திரி பருப்பு கசகசா வந்து ஊற வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 6, கசகசா 1 டீஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அதோட துருவின தேங்காய் அரை கப் இருக்குது, அதையும் சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். அடுத்து தக்காளி குருமா பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, கிராம்பு 3, கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதோட 2 ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மசாலா ஐட்டம் சேர்க்கும்போது குருமா வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதோட ஒரு வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு வதக்க போகிறோம். கருவேப்பிலை எல்லையும் சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து பாதி வதங்கினதுக்கப்புறமா இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்க போகிறோம். தக்காளி வந்து முழுசாக நல்லா வதங்கணும். எண்ணெயிலே நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே குக் பண்ணலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன் ரெட் சில்லி, அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், மல்லி பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டி வச்சு நல்லா எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு தக்காளி எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். ஒரு விசில் வந்துடுச்சு. திறந்து பார்த்துடலாம். குருமா வந்து நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தூவிக்கலாம். இப்போ நல்லா கமகமன்னு வாசனையோட தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். குக்கரை ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் கடகடன்னு பண்ணிடலாம். அடுத்து மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ தட்டு இட்லி ஊற்றிடலாம். அதுக்கு வாழை இலையை இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு தட்டு இட்லி பிளேட்டில் நம்ம ஊற்ற போகிறோம். வாழை இலைக்கு மேலே எண்ணெய் தேய்ச்சிட்டு மாவு எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். வாழை இலை போட்டு 2 தட்டுக்கு இது மாதிரி ஊற்றி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து வாழை இலை இல்லாமல் ப்ளெயினாக எண்ணெய் தேய்ச்சிட்டு 2 தட்டில் ஊற்றிக்கலாம். இது மாதிரி எண்ணெய் தேய்ச்சிட்டு மாவை வந்து டைரெக்டாகவும் ஊற்றிக்கலாம்.
அடுத்து இப்போ தட்டை வந்து ஸ்டாண்டில் வச்சுட்டு நம்ம ஆவியில் வச்சு ஸ்டீம் பண்ண போகிறோம். ஸ்டாண்டில் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு தண்ணி வந்து ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தட்டு இட்லியை வந்து உள்ளே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளே இது வெந்துடும். இட்லி வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போது ஒவ்வொரு தட்டாக எடுத்து வெளியில் வச்சிடலாம். சூடாக இருக்கும், ரொம்ப மெதுவாக எடுக்கணும். இட்லி வந்து பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையர்னு சாஃப்டாக இருக்கும். நம்ம கரண்டி வச்சு ஆறுனதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு ஓரத்துலேயே இப்படி எடுத்துட்டோம்னா அழகாக வந்துடும். இதை வந்து ஒரு பிளேட்டில் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம அந்த மெஷரிங் வந்து கரெக்டாக போட்டோம்னா, அரிசி உளுந்து கரெக்டாக போட்டோம்னா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். வாழை இலையில் போட்டதும் எடுத்தாச்சு. வாழை இலையில் உள்ள இட்லியும் கூட நல்லா வாசனையோடு இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. அரிசி, உளுந்து, ஜவ்வரிசி, அவல் இதெல்லாம் வந்துட்டு நான் கொடுத்த மெஷர்மெண்ட்டோட நீங்கள் அதே அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இதே சாஃப்டில் வந்து தட்டு இட்லி வரும். அதோட சுவையான நல்ல டேஸ்ட்டாக கம கமன்னு வாசனையோட தக்காளி குருமா வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.